Hi friends, welcome to Raji vlogs. இன்றைக்கி நம்ம பச்சரிசி நாட்டு சக்கரை அவல் பனியாரம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம்.
இதுக்கு வந்து நான் வந்து ரேஷன் பச்சரிசி தாங்க நான் வந்து எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து நான் வந்து முக்கால் டம்ளர் வந்து நான் வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து கழுவி அதுக்கப்புறம் வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போது அரிசியெல்லாம் நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சுங்க. நம்ம எந்த டம்ளரில் வந்து அரிசி அளந்தமோ அதே டம்ளரில் கால் டம்ளருக்கு வந்து அவல் வந்து அளந்துக்கலாங்க. நான் வந்து வெள்ளை இலை அவல் தாங்க எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் கழுவி நல்லா வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் மாவு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஊறிடுச்சு. நாம் இதை வந்து இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரிசி அவல் எல்லாத்தையுமே வந்து போட்டாச்சுங்க மிக்சி ஜாரில். ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. ஒரு பிஞ்சு வந்து உப்பு எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்தும் பொழுது அந்த இனிப்பு பணியாரத்துக்கு நம்மளுக்கு வந்து இனிப்பு வந்து இன்னும் அதிகப்படுத்தி நம்மளுக்கு கொடுக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சாச்சு. மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கணுங்க மாவு.
அரிசியில் வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க. அந்த அரிசியில் இருக்க தண்ணியே வந்து போதும்.
இப்போ நல்லா வந்து பாருங்கள், இது மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ நான் நாட்டு சக்கரை தாங்க எடுத்திருக்கேன். அதை வந்து பாகு காய்ச்சிக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி அளந்தமோ அதே டம்ளரில் வந்து முக்கால் டம்ளர் வந்து நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேங்க. அதில் கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து பாகு காய்ச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு காய்ச்சணும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பாகு சேருங்க. உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து அதிகமாக வேணும்னா எல்லா பாகும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா வந்து கலந்துக்கலாங்க. இப்போ அந்த பாகு வந்து மாவில் வந்து நல்லா வந்து கரைஞ்சிருச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து எப்படி நல்லா வந்து கலராகிடுச்சு அப்படியே. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க மாவு. அப்போ தான் வந்து பணியாரம் வந்து நல்லா வரும். நான் ஒரு பிஞ்சு வந்து பலகார சோடா உப்பு போடுறேங்க. இட்லி தோசைக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த பலகார சோடா உப்பு. இப்போ இதையும் வந்து நல்லா வந்து கலக்கிக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுட்டுங்க ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மாவெல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. நம்ம வந்து பணியாரம் ஊற்றிக்கலாங்க. கல் காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறேங்க.
எனக்கு வந்து ஆயில் வந்து கம்மியாக போதும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெயில் செஞ்சாலும் நல்லா வந்து வாசனையாக இருக்கும் இந்த பணியாரம். இப்போது எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சுங்க. எண்ணெயெல்லாம் வந்து காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். பணியாரத்துக்கு மாவு ஊற்றும் போது எப்பொழுதுமே வந்து முக்கால் குழிக்கு தான் வந்துங்க மாவு ஊற்றணும். அப்போ தான் வந்து பணியாரம் வந்து நல்லா உப்பி வரும்பொழுது கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவெல்லாம் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா வந்து வேக விட்டுறலாங்க. இப்போ பணியாரம் வந்து வெந்துருச்சுங்க. நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நான் அந்த ஸ்பூனில் தாங்க திருப்பி போட போகிறேன்.
எனக்கு இந்த ஸ்பூனில் திருப்பினா தாங்க கரெக்டாக வந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் கொஞ்சம் கூட அப்படியே ஒட்டவே இல்லை, அப்படியே வந்துடுச்சு. நாம் இது மாதிரி எல்லா பணியாரத்தையும் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போது பணியாரத்தெல்லாம் திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேகட்டும். பணியாரத்தை வந்து எப்பொழுதுமே வந்து சிம்மில் தான் வச்சு வேக வைக்கணும். இல்லைன்னா வந்து மாவு வந்து உள்ளே வந்து வேகாதுங்க. இப்போது பணியாரம்லாம் வெந்துருச்சு, நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து செலவே இல்லாத பணியாரங்க. வீட்டில் வந்து அரிசி மட்டும் இருந்தால் போதும். கொஞ்சம் அவல் போட்டு நம்ம வந்து இந்த பணியாரம் உடனே வந்து செஞ்சிடலாம். காலையில் டிஃபன் செய்யும் பொழுது அரிசி வந்து ஊற வச்சிங்கன்னா பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளார நம்ம வந்து இந்த பணியாரத்தை வந்து செஞ்சு கொடுத்துர்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பணியாரமெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம வந்து இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு வேணும்னா நெய்லேயே சுட்டுத்தாங்க, நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இந்த பணியாரம் வந்து அரிசி மாவில் தான் நான் வந்து செஞ்சுருக்கேங்க. அதனால் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. பாகு வேறு காய்ச்சி ஊற்றிருக்காங்களா, இது வந்து நல்லா அதிரசம் மாதிரியே நல்லா ஒரு வாரத்துக்கு வந்து வச்சுக்கலாம். லீவ்லாம் வரும்பொழுது குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு வாரத்துக்கு வந்து பிரச்சனை இருக்காதுங்க. அரிசியோட அளவெல்லாம் வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா இந்த பணியாரம் வந்து நல்லா வந்து வருங்க. இப்போ பணியாரமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பணியாரம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். அப்படியே பணியாரத்தை அப்படியே பிக்கும் பொழுது அப்படியே சொல சொலையாக அப்படியே வந்து வருது பாருங்கள். இந்த பணியாரம் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தேங்காய்லாம் போடாதனால நல்லா வந்து ஒரு வாரத்துக்குனாலும் வச்சுக்கலாம், கெடவே கெடாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடியும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.